Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மோர் வத்தல், அதாவது மிளகாய் வத்தல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா நல்ல பச்சை மிளகாய், காரம் அதிகமாக இருக்க மிளகாய் இருந்தாலும் சரி தான், காரம் கம்மியான இருக்க மிளகாய் இருந்தாலும் சரி தான், எது விருப்பமோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். சின்ன சின்ன மிளகாயாக இருக்கிறது நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா பெரிய மிளகாயை தான் நாங்கள் எடுத்திருக்கோம், எங்களுக்கு கிடைச்சது இதுதான். சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மிளகாயை நல்லா என்ன செஞ்சாச்சு அப்படின்னா கழுவியாச்சு. கழுவிட்டு என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த மாதிரி வெறும் ஒரு துணியில் காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சு, ஏன்னா மிளகாயில் அழுக்கெல்லாம் இருக்குல்ல, நம்ம அப்படியே போட முடியாது. அதனால் அது வந்து நம்ம தொடச்சிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணினாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லை கட் பண்ணாமல் முழுசாக போடனாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி பாதியாக கீறியிருக்கோம். ரொம்ப அதாவது ஃபுல்லாக கீறக்கூடாது, ஓரளவு பா பாதியாக நீங்கள் இருந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு சென்டரில் கட் பண்ணி விட்டுக்கோங்க. காம்பு எதுவுமே நம்ம எடுக்க வேண்டாம். கட் பண்ணிவிட்டு இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மோரில் ஊற வைக்கணும். அதுக்கு நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா தண்ணியாக இருக்க மோர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கெட்டியாக இருக்கிற தயிர் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் கெட்டியான தயிர் இருந்துச்சுன்னா ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா என்ன செஞ்சுக்கோங்க. உப்பு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம், ஏன்னா மோர் வத்தல் வந்து நல்லா உப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உப்பெல்லாம் மாறு மோரையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மோர்லேயே கொஞ்சம் நேரம் என்ன செஞ்சிடணும் அப்படின்னா இந்த மிளகாயை வந்து ஊற வச்சிடணும். இந்த மாதிரி நல்லா குலுக்கிட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. அது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா என்னது என்னது அப்படின்னா தயிர், நல்லா கெட்டி தயிர். கெட்டி தயிர் இருந்துச்சுன்னா இது மேலே இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட தயிர் மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் மொத்தமாகவே தயிரில் ஊற வச்சுக்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு அந்த மிளகாயில் வந்து மோர், அதாவது அந்த புளிப்பு தன்மை ஏறணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு மோர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தயிரையும் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா சேர்த்தாச்சு. சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஒரு ஒரு நாள் அப்படியே ஊற விட்டுருங்க. அதை அது அது பாட்டு அந்த மோரில் என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா ஊறணும். அந்த மோர் எல்லாத்தையுமே அந்த மிளகாயை அப்சர்வ் பண்ணிவிட்டு அப்படின்னா நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்படியே விட்டாச்சு. இது நல்லா ஊறணும், அதனால் அப்படியே விட்டுருங்க. திரும்பியும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா அடுத்த வாட்டியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதுக்காக இப்படி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கிற மிளகாயெல்லாம் மோர் இருக்கும், மேலே இருக்க மிளகாய் வந்து மோர் பிடிக்காமல் இருக்கும் அப்படின்னா அதனால் கூட கொஞ்சம் ரெண்டு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது என்னது அப்படின்னா வெந்தயமும் உளுந்தும். இது வந்து ஒரு நாள் வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இன்றைக்கி வத்தல் போட போகிறோம் அப்படின்னா அதுக்கு முந்தின நாள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஊற வச்சுக்கோங்க. நைட்டு நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் அதில் தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக ஆக்கிக்கோங்க. உளுந்தும் வெந்தயம் ரெண்டுமே கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா என்ன செஞ்சுக்கோங்க, மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி இந்த மிளகாய் கூட நம்ம சேர்க்க போகிறோம். அதாவது நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மிளகாய் கூட சேர்த்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு நாள் ஃபுல்லாகவே மிளகாய் வந்து அந்த மோரில் ஊறிடுச்சு. அது கூடவே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த வெந்தயத்தையும் உளுந்தையும் அரைச்சி அதையும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த கோட் ஆகணும், மிளகாயும் அதுவும் நல்லா கோட் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வெயிலில் நல்லா சன்லைட்டில் என்ன செய்யணும் அப்படின்னா காய வைக்கணும். மிளகாய் வந்து காயறதுக்கு எப்படியும் ஒரு மூணு நாலு நாள் ஆகும். மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாமே கத்தரிக்காய், சீனி அவரைக்காய் எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமே காஞ்சிடும். மிளகாய் மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுவும் நீங்கள் ரொம்ப சின்ன மெல்லிசாக இருக்கிற மிளகாய் எடுத்திங்கன்னா டக்குன்னு காஞ்சிடும். எங்களுக்கு வந்து ஃபோர் டேஸ் ஆகிடுச்சு. இது நல்லா குண்டு குண்டுன்னு இருக்க மிளகாய் அப்படிங்கிறதுனால டைமும் ஆச்சு. நல்ல சன்லைட்டில் காலையிலேருந்து ஈவினிங் வர ஒரு மூணு நாலு மணி வரைக்கும் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை எல்லாம் ஊற வச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அந்த பவுலில் நம்ம வந்து ஏற்கனவே ஊற வச்சதை வந்து தூர ஊற்றிடக்கூடாது. இது ஃபுல்லாக ஒரு நாள் இந்த மாதிரி அந்த தயிரிலேருந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, நல்லா சன்லைட்டில் ஊற வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்ச தயிர், வெந்தயம், அந்த உளுந்து எல்லாம் சேர்ந்த கலவை வந்து அதிலே இருக்கும். அதை வந்து தூர போடக்கூடாது, அது அப்படியே தான் இருக்கணும். வெண்டைங்காய் வத்தலும் நான் இதே மாதிரி தான் செஞ்சு காய போடுறேன். அதே டயத்தில் தான் இந்த மிளகாய் வத்தலும் செஞ்சோம். வெண்டைங்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், மீதி எல்லா வத்தலுமே நான் வந்து என்னோடய சேனலில் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இது ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிட்டு பாருங்கள். நீங்கள் போய் பாருங்கள், நல்லா கலர் மாறிடும். சில இது பச்சை கலர் மாறாமல் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. அதான் ஃபஸ்ட்டு டேயில் இந்த மாதிரி தான் லைட்டாக தான் காஞ்சிருக்கும். அடுக்க அடுத்த நாள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா திரும்ப நல்லா காஞ்சிரும். பச் ஃபஸ்ட்டு டே வந்து எங்களுக்கு பாதி காஞ்சிருந்துச்சு, மீதி அதாவது கீழே இருக்கிறது எல்லாமே காயலை, கொஞ்சம் பச்சை இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து அடுத்த நாளும் இதேமாதிரி நல்லா காய போட்டு எடுத்தாச்சு. ஒரு நாலு நாள் இதே ப்ராசஸை நீங்கள் திரும்ப செய்யணும். இப்போ ஃபஸ்ட்டு டே நம்ம வந்து எடுத்த வத்தலை திரும்ப ஏற்கனவே நம்ம பவுலில் வச்சுருக்கிற அந்த தயிரும் வெந்தயம் உளுந்து இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா அந்த பவுலில் கொண்டு வந்து திரும்பியும் அதை ஆட் பண்ணணும். இந்த மாதிரி அந்த தயிர் முடிகிற வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா இதே ப்ராசஸை கண்டினியூ பண்ணணும். எங்களுக்கு ஒரு ரெண்டு நாள்லேயே என்ன செஞ்சிச்சு அப்படின்னா அந்த தயிர் வந்து கரெக்டாக ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நாள் வந்து கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. செகண்ட் டே இப்போ ஓரளவு கெட்டியாயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து வத்தலை தூரம் எடுத்துகிட்டு வெறும் தயிர் மட்டும் வச்சுருந்ததுனால தயிர் எல்லாம் கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் திக்னஸ் அதிகமாகிடுச்சு. அதனால் அந்த தயிர் அப்படியே தான் இருந்துச்சு. இப்போ அதிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லாகவே நீங்கள் அதிலே விட்டுறணும். நம்ம ஈவினிங் எடுத்துகிட்டு வந்து இதே தயிர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா காய போடுறப்ப தான் எடுக்கணும். அது வரைக்கும் இந்த பவுலிலே தான் நீங்கள் இந்த மிளகாயை ஸ்டோர் பண்ணணும். அதுக்கப்புறமா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா காய விட்டுருங்க. ஒரு ரெண்டு நாள் நல்லா காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த வத்தலை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ஒரு நாலு நாள் ஆச்சு. நாலு நாள் நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்ச பிறகு இந்த மாதிரி வத்தலை எடுத்திங்கன்னா உடையணும். இந்த மாதிரி உடஞ்சிருச்சு அப்படின்னா வத்தல் நல்லா காஞ்சிட்டுன்னு அர்த்தம். இதுக்கப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மிளகாய் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், தீஞ்சிடக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா மிளகாய் வத்தல் செய்யணும். இந்த வெயில் நேரத்தில் உங்களுக்கு என்னென்ன வத்தல் வேணுமோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.